வைத்தியர் அரச்சுனாவின் கண்ணீருக்கு விடை கூறுமா என்பிபி? புலிகளின் காவல்துறையில் பணியாற்றிய எனது தந்தை காணாமல் போனது குறித்து நான் சர்வதேச அமைப்புகளுடன் முறையிட்டு சாட்சியமளித்தும் எவ்வித பலனுமில்லை என கண்ணீர் விட்டழுத காட்சி இன்று பரவலாக பேசப்படுகிறது, பிரசுரிக்கப்படுகிறது, ஏன் அனுதாப அலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு பாராளுமன்ற செய்தி. இதுவும் வழமை போல் நேர கட்டமைப்புக்குள் பேசப்பட்டுவிட்டு புஷ்வானமாக போய்விடக் கூடாது என்பதுதான் தமிழர்களின் விருப்பம். சரி, விடயத்துக்கு வருவோம். போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து தமிழர்கள் கொடுத்த விலை அளப்பெரியது. இந்த வரலாற்றை சற்று புரட்டி போட்டதுதான் காணாமல் போனோர் விடயம். சந்தேகத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கைது செய்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், சரணடைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற வகைப்படுத்தலுடன் இன்று வரை காணாமல் போனோர் ஆணைக்குழு, பரணகம ஆணைக்குழு, செஞ்சிலுவைச் சங்கம், மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ற விதம் விதமான பெயர்களுடன் இயங்கும் குழுக்களில் பதிவுகளும் ஏராளமாக உள்ளது. ஐநா கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது இலங்கையைச் சேர்ந்தவர்களும் புலம்பெயர் தேசத்து இலங்கையர்களும் சாட்சி கோப்புகளுடன் போவதும் வருவதும் வழக்கமாகிவிட்டது. ஆனால் தீர்வுதான் எட்டாக்கனியாக உள்ளது. இவை அத்தனையும் நடந்தது கடந்த கால ஆட்சிகளில். இன்று ஒரு புதிய ஆட்சி ஆரம்பமாகி ஒரு வருடத்தையும் வெற்றிகரமாக பூர்த்தி செய்துவிட்டது. கடந்த மாதம் ஐநா மனித உரிமைகள் சபையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்னும் தலைப்பில் பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. சபையில் பிரதான ஐந்து நாடுகளுடன் மேலும் இருபத்தி இரண்டு நாடுகள் இணை அனுசரணை வழங்கி இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழர்களுக்கு கிடைத்த பெருவெற்றி இரண்டு வருடங்களுக்குள் புதிய அரசான என்பிபி பொறுப்பு கூற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. ரெண்டு வருடங்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் ஆதாரங்கள் திரட்டப்பட்டு சாட்சிகள் வலு சேர்க்கும் வகையில் தயார்படுத்தப்பட வேண்டும். இதற்கப்பால் முதலாம் வருட நிறைவில் எழுத்து மூலம் அரசு தமது நிலைப்பாட்டை சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் இதில் ஏதாவது ஒன்றையேனும் அரசோ அல்லது காணாமல் போனோர் விடயங்களை கையாளும் தரப்போ செய்ய தொடங்கியதாக தெரியவில்லை. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது தன் கட்சிக்காரர்களாகட்டும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களாகட்டும் பேசும் பொழுது கேட்கும் திறனை கொண்டிருந்தாலே போதும், அதுவும் இல்லை.
இன்றைக்கு என்ன சம்பவம் இருக்கிறது, அதற்கு அறிக்கையை விட்டு எனது உறுப்பினர் பதவியை தக்க வைத்துக் கொள்வோம் என்ற வகையில் சமூக ஊடகங்களை அரசியல் மேடைகளாக்கி அதில் பயணிக்கின்றனர் பலர். இதனால் பாராளுமன்ற கதிரைகள் காலியாக இருக்கின்றன. இவற்றுக்கப்பால் கார்த்திகை மாதம் என்று கூறிவிட்டு பலர் ஒலிவாங்கிகள் எப்போது கிடைக்கும், நாங்களும் தேச விடுதலை போராளிகள் என்று கூறிக்கொண்டு எதிர்கால சந்ததிக்கு இனவாதத்தை விதைத்து கொண்டு வீதிகளில் நிற்கின்றனர். ஆனால் உண்மையான போராளிகள் இன்று ஊமையாக நிற்கிறார்கள். இவ்வளவத்தையும் என்பிபி என்ற ஜேவிபி பார்த்து கொண்டு தன்னை பலப்படுத்தி கொண்டு போகிறது. இவ்வாறான நிலையில் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்துக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனால் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி தடைக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் அமைப்பதை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்டமா அதிகாரிகள் சங்கம் அதிகாரப்பூர்வமாக எதிர்த்துள்ளது. ஒரு நாட்டில் சட்டம் இயற்றும் உச்ச நிறுவனம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாகவும் அரசாங்கத்தின் கொள்கைக்கு இசைந்தும் செயற்படுவதே நியாயமாகும். ஆனால் சட்டமா அதிபர் திணைக்களம் அதற்கு எதிராக செயற்படுகிறது. இலங்கையில் சட்டங்கள் சரியான முறையில் அமுல்படுத்தப்படாது நடைமுறைகள் பிறழும் பொழுது வந்த அரசுதான் என்பிபி. ஆனால் இன்று மக்களின் நீதி நிலைநாட்டலுக்கு முட்டுக்கட்டை போடுகிறது. இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது காணாமல் போனோர்தான். எனவே கனம் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களே, கடந்த காலங்களில் தமிழர்கள் அழுது புலம்ப அமைச்சர் ஒருவர் இருந்தார், அமைச்சுக்கள் இருந்தது, ஏன் கபினட் அமைச்சரவை அந்தஸ்துள்ள தமிழ் அமைச்சர் இருந்தார். ஆனால் இன்று என்பிபிக்கு சோரம் போன மூவரை வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்வதா, அல்லது எது நடந்தாலும் நடக்காதது போல் கிடைக்கும் நேரத்தில் பேசிவிட்டு தம் வேலையை தாமே பார்த்து கொள்வோம் என்பவர்களை நோவதா தெரியவில்லை. தந்தையை தொலைத்த நீங்கள் இன்று படும் வேதனையைப் போல் இன்று பலர் பிள்ளைகளை தொலைத்து விட்டிருக்கிறார்கள். கணவர்மாரை தொலைத்துவிட்டு வாழ்வா சாவா என்றிருக்கிறார்கள். பருவ வயது பிள்ளைகள் இன்று அடையாளத்தை இழந்து வழி தவறி செல்லும் இடத்தில் நிற்கிறது. இப்படியாக வீதிகளில் பலர் ஓலமிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். யாரையும் பார்த்து ஆறுதல் சொல்லும் இடத்தில் அரசு இல்லை. எதிர்க்கட்சியை பலவீனப்படுத்தி அடுத்த ஐந்து எதிர்க்கட்சியை பலவீனப்படுத்தி அடுத்த ஐந்து வருடத்திற்கான அத்திபாரத்தை அமைதியாக போடுகிறது என்பிபி. நாங்கள் கண்ணீரோடு அத்திபாரத்துக்கு நீரேற்றுகிறோமோ தெரியாது. உங்கள் கண்ணீருக்கான விடையை பொறுத்திருந்து பார்ப்போம்.